نحمده ونصلي على رسوله الكريم أما بعد. وقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன் அருமை நாயகம் முகம்மது ரசூலுல்லா சல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும் குறிப்பாக இக்காணொலியில இணைந்திருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக ஆமீன் அல்லாஹுவின் பேரருளால் மாணவி வாழ்வில் மறக்கவியலா நாட்கள் என்கிற இந்த புனித ரமலானுடைய சகர்நேர சிந்தனை தொடரின் வரிசையில் நாம் நேற்றைக்கு வரையும் நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலிக வசல்லத்தினுடைய வரலாற்றிலே நடந்த சில முக்கியமான நாட்களின் குறிப்புகளை அறிவதன் மூலம் அன்னலாருடைய வாழ்க்கையை அறிய முற்பட்டிருந்த இந்த தொடரில் நேற்றைய தினம் பிரச்சார நாட்கள் என்று பார்த்தோம் ஆம் நபிப்பட்டம் நாற்பதாவது வயதிலே கிடைக்க பெற்ற பொழுது அதற்கு பின்னால் ஏகத்துவத்தை எடுத்துச் சொல்லக்கூடிய பிரச்சார காலத்தை பிரச்சாரத்தை நபிசல்லாஹு அலி கவசல்லம் துவங்கினார்கள் நாம் முன்பே சொல்லி இருக்கிறோம் மூன்றாண்டு காலம் சப்தமே இல்லாமல் யாருக்கும் தெரியாமல் ஒரு மௌன பிரச்சாரம் ஆரம்பமாகி அதன் வழியாக சில முக்கிய புள்ளிகள் எல்லாம் இஸ்லாமை தழுவி இருக்கிற நல்ல நேரத்தில் பகிரங்க அழைப்பு கொடுக்குமாறு அல்லாஹ ஆணையிட்டதன் பேரில் முதலில் குடும்பத்தை உறவினர்களை ஊர் மக்களை நபிகள் செல்லல்லாஹு வலிகி வசல்லம் பிரச்சாரத்திற்கு அழைப்பு பணிக்கு அவர்களை எல்லாம் அழைத்து அழைத்து மார்க்கத்தை எடுத்து சொன்னார்கள் ஓரிதை கொள்கையை விளக்கினார்கள் தான் அல்லாஹ்வின் தாங்கள் அல்லாஹுவின் தூதர் என்பதை நபிகள் செல்ல அல்லாஹு அலிகி வசல்லம் முன்வைத்தார்கள் அப்போது பிரச்சார காலத்தில் அவர்களுக்கு ஏற்பட்ட பல்வேறு விதமான இன்னல்கள் இடையூறுகள் சோதனைகள் அவர்கள் வாழ்க்கையில எதிர்கொண்ட பல்வேறு விதமான வேதனைகள் இதை பற்றி எல்லாம் சொன்னோம் கடைசியாய் அதற்கு அபூபக்கர் ரதி அணுகுவையும் நபி நபிசல்ல அல்லாஹு அலிக வசல்லம் அவர்களையும் பிரச்சாரத்தை பகிரங்கப்படுத்திய முதல் நாளிலேயே அவர்கள் அடித்து துவைத்ததை அபுபக்கரதியாகும் அன்பு மூர்ச்சையாகிவிட்டார் என்கிற அளவுக்கு அவர்களை அடிக்கப்பட்ட செய்திகளை எல்லாம் நாம் பார்த்தோம் அன்பானவர்களே மீண்டும் இரண்டாவது தொடராக பிரச்சார நாட்களை பற்றியே பார்க்கிறோம் காரணம் பிரச்சாரத்தில் அவர்கள் எதிர்கொண்ட பிரச்சனைகள் அதிகம் அந்த வகையில் என்னவெல்லாம் இடையூறு கொடுத்தார்கள் எப்படியெல்லாம் அதை நபிசல்லா அல்லீ செல்லம் எதிர்கொண்டார்கள் என்பதை நாம் இப்போது பார்க்க வேண்டும் வேக வேகமாக கொஞ்சம் கொஞ்சமாக பரவும் இஸ்லாம் தழுவும் முஸ்லிம்கள் மக்காவின் காஃபர்களுக்கும் குறைஷின் தலைவர்களுக்கும் பெரிய சவாலாக இருந்தது இதை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும் என்ன பண்ணலாம் பொதுவாக எதிரிகளை கையாளுகிற போது இரண்டு முறை உண்டு சாத்வீகமாக போய் பேச்சுவார்த்தை நடத்தி ஆளை வீழ்த்துவது இல்லை என்றால் மூர்க்கத்தனமாக தாக்கி ஆளை வீழ்த்துவது இந்த ரெண்டில் முதல் நிலையை தேர்ந்தெடுத்தார்கள் மக்காவின் தலைவர்கள் நன்றாக பேசுகிற எளிந்த அறிவுடைய பேச்சாற்றலுடைய சிந்தனை தெளிவுடைய யாரையாவது முகம்மது விடம் அனுப்பி வைத்து நாம் அவரை வழிக்கு கொண்டு வருவோம் என்று எல்லாரும் பேசி முடித்து கடைசியில் ரபி அனுப்பி வைக்கிறார்கள் ரபி சிந்தனை தெளிவுள்ளவர் அவர்களுக்கு மத்தியில் அவர் பெரிய அறிவாளி மொழி வளம் பல்வேறு இடங்களை பார்த்த அனுபவம் எல்லாம் இருக்கிறது பனூர் ரபி அனுப்பி வைத்தார்கள் வந்தவர் நபிசல்லாஹு அலி வசல்லம் அவர்களை பேசினார் பேச்சு எப்படி துவங்கியதென்றால் மக்காவின் ஆட்சி பொறுப்பு வேண்டுமா மக்காவின் தலைமை பொறுப்பு வேண்டுமா தந்து விடுகிறோம் எவ்வளவு காசு பணங்கள் நீ கேட்டாலும் தந்து விடுகிறோம் ஏன் மக்காவில இருக்கக்கூடிய எந்த குடும்பத்தினுடைய அழகு பெண்களை நீ கேட்டாலும் நாங்கள் திருமணம் செய்து தருகிறோம் இப்படி பதவி பணம் பெண்கள் என்று எல்லா ஆசையும் காட்டி உனக்கு என்ன வேண்டும் கேள் என்கிற தோரணையில் இருந்தது ரபி ரபியாவுடைய பேச்சு ரபிசல்லாஹு அலிக வசல்லம் தொடர்ந்து அமைதியாக இருந்தார்கள் அதிகமாக பேசிய அவரை உங்கள் பேச்சு முடிந்ததா என்றார்கள் அவர் திரும்ப ஏச துவங்கினார் த சத்தனாத்தனா எங்க நீ ரெண்டா கிட்ட எங்க கோத்திரம் குடும்பத்தை எல்லாம் ரெண்டா பிரிச்சுட்ட எங்களுடைய தெய்வங்களை எல்லாம் திட்டுற என்று வரிசையாக அவர் குற்றம் சாட்டி பேசியதை கேட்டுக்கொண்டே இருந்த நபிசல்லா அலி செல்லம் ஒரு கட்டத்துல அவர் மூச்சு விட்டு பேச்ச முடிச்ச உடனே சூழ்நா கேட்டாங்க கேட்டாங்க பேச்சு முடிஞ்சிருச்சா அப்படின்னு அவர் அமைதியா இருந்தப்போ இந்த எல்லா கேள்விக்கும் பதிலாய் பொன் வேண்டுமா பொருள் வேண்டுமா பதவி வேண்டுமா பட்டம் வேண்டுமா என்ன வேண்டும் கேள் என்ற எல்லாத்துக்கும் சேர்ந்து பதிலா ஒண்ணுமே செய்யல திருக்குரானுடைய பூரா தாயத்தை வந்து ஓத ஆரம்பிச்சாங்க ரஹீம் ஹாமீம் தன்சீலும் ரஹ்மான் ரஹீம் இதாபும் புஸ்ஸில தாயா துவு குர்ஆன் ரபியா அப்படியே ஓத ஆரம்பிச்சாங்க உத்துபத்துவனு ரபியா எந்த அளவிற்கு அவர் சிந்தனை தெளிவும் அறிவும் உள்ளவரோ அந்த அளவுக்கு அரபு இலக்கண இலக்கியங்களுக்கும் கவிகளுக்கும் அடிமையானவர் சொக்க வைக்கிற குர்ஆனுடைய வசனங்களை கேட்டுவிட்டு மெய்மறந்து அமர்ந்திருந்தார் ஏறத்தாழ் சூராவினுடைய ஒரு பக்க அளவுக்கு நபிசல்லாஹு அலிக் வசல்லும் ஓதிக்கொண்டே போய் ஆது சமூது கூட்டத்தவர்கள் நபிமார்களை நிராகரித்த போது தண்டனை வந்தது அப்படிங்கிறத ஓத ஆரம்பிச்சாங்க எங்க அடுத்தது ஆது சமூதுக்கு அப்புறம் குறைசிகளை சொல்லிருவாரோண்டு வாயிலே கை வைத்தார்கள் புத்துமத்தி ரபியா ரசூலுல்லாவுடைய வாயில இதுக்கு மேல சொல்ல வேண்டாம் அவருக்கு புரிந்தது இது மனிதர்களின் வார்த்தை அல்ல அவருக்கு புரிந்தது இது சாதாரணமான சொற்றொடர்கள் அல்ல அவருக்கு புரிந்தது ஏதோ ஒரு சக்தியிடமிருந்து இந்த வசனங்கள் வந்திருக்க வேண்டும் ஒத்துபத்தி ரபியா ஒன்னும் சொல்லலை எந்திரிச்சு போயிட்டாரு சுருக்க சொல்லின் இவர்கள் பொருளாசையும் பொன்னாசையும் பதவி ஆசையும் கொடுத்து கவிழ்த்து விடலாம் வீழ்த்து விடலாம் என்று நினைத்தது கைகூடலை வீணா போச்சு சரி அடுத்து என்ன செய்யலாம் இதெல்லாம் பிரச்சார நாட்கள்ல ஒவ்வொன்னா அவங்க எதிரும்பு கொள்றது அதற்கு பிறகு அவர்கள் ஊர் முழுக்க பட்டம் கட்டிவிட்டார்கள் நபிசல்லாஹு அலிக வசல்லம் அவர்களுக்கு மக்கத்து காப்பர்களால் இட்டு கட்டப்பட்ட பட்டங்கள் நிறைய அதுல முதல் பட்டம் இவர் ஒரு சூனியக்காரர் இரண்டாவது கத்தாப் இவர் ஒரு பொய்யர் மூணாவது ஷாகிர் இவர் ஒரு கவிஞர் நாலாவது மஜ்னூன் இவர் புத்தி பேதளித்தவர் அல்லது பைத்தியம் அஞ்சாவது காஹின் இவர் ஒரு ஜோதிடர் சாகிர் என்றான் கதாப் என்றான் ஷாகிர் என்றான் மஜ்னூன் என்றான் காஹின் என்றான் எல்லாத்தையும் சொல்லி எல்லா பக்கமும் பேசியும் நாளுக்கு நாள் இந்த மார்க்கம் வளருகிறதே ஒழிய மார்க்கத்தில் சேருவோர் எண்ணிக்கை கூடுகிறதே ஒழிய குறைஞ்ச மாதிரி இல்லை பிரச்சாரத்தின் யுக்திகளில் தடுக்க மேற்கொள்ளப்பட்ட யுக்திகளில் இதுவும் வீணாகி போய்விட்டது சரி நேரடியாக போய் பேச்சுவார்த்தை நடத்துவோம் எல்லாருக்கும் முன்னால அவரை கவிழ்த்துவோம் என்று சொல்லி வந்து உலருவதாக என்னென்னவோ சொன்னார்கள் ஆனின் வைரி ஹாதா அவுபத்தில் ஹூ சூழ்நாட்டை வந்து சொன்னாங்க உங்களுக்கு இறங்கிட்டு இருக்கிற இப்ப இந்த குரான் சொல்றீங்க இந்த குரான் வேணாம் வேற குரான் கொண்டு வாங்க அப்புறம் சொன்னாங்க அவ இல்லது இந்த குரானையே கூட வச்சுங்க ஆனா மாத்துங்க நிறைய அப்படின்னு சொன்னாங்க அல்லாஹு பதில் சொன்னான் குல்மா எலி அன் உபத்தில் சொல்லுங்கள் என் புறத்துல இருந்து நானாக இந்த குரான மாத்தவெல்லாம் முடியாதுன்னு சொல்லிருங்க என்று சொல்லி அனுப்பி வைத்து விட்டார்கள் சரி வேற என்ன செய்யலாம் இந்த குரான கொஞ்சம் கொஞ்சமா அப்பப்ப இறங்கிச்சுங்கிறீங்கல்ல அப்படியெல்லாம் எல்லாம் இல்லாம ஒட்டு மொத்தமா ஒரே தடவை குரானை இறக்கி காட்டுங்க பாக்கலாம் நாங்கெல்லாம் ஈமான் கொள்றோம் அப்படின்னு சொன்னாங்க எல்லாமே விதண்டா வாதம் விளக்கத்திற்குத்தான் தெளிவு தர முடியும் வாதத்திற்கு தர முடியாது அப்போ ஒரே மாதிரி இறங்குனாங்க அதுவும் மறுக்கப்பட்டு விட்டது அதுக்கப்புறம் அவர்கள் நமிசல்லா அலிசல்ட்டு சொன்னாங்க பூமியில இருந்து ஊற்றுகள் வரணும் வானத்துல இருந்து கட்டிகள் தங்க கட்டிகள் வரணும் மலையை கொஞ்சம் இந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு மாத்தி வைக்கணும் மழக்கு யாராவது கூட வரணும் பூமியில புதையல் இருக்கணும் ஏன் மனுஷராகிய ஒன்னா உங்களை ரசூல அனுப்பிச்சா மழைக்கு அனுப்பிச்சிருக்கலாம்ல இப்படியான விதண்டாவாத கேள்விகள் நிறைய வைக்கப்பட்டது பிரச்சாரத்தை முறியடிப்பதற்காக நபிசல்லா அலி செல்லும் இந்த விதண்டாவாதங்களை எல்லாம் முறியடித்து விட்டு மீண்டும் வளர துவங்கினார்கள் சரி நீ அடுத்து என்ன செய்யலாம் பிரச்சார காலத்தில் அடுத்த கட்டம் என்னன்னா தாலிப் அவர்களை வைத்து பஞ்சாயத்து செய்யலாம் அபு தாலிப் அவர்களிடத்தில் சொல்லி முகம்மதை அடக்கி வைக்க சொல்லலாம் அல்லது பிரச்சாரத்தை முடக்கலாம் என்று நினைத்து ஊர் பெரியவர்கள் எல்லாம் போய் அமர்ந்து முகம்மது சல்லல்லாஹ் அலிகவ செல்லம் பாரம்பரியமாக நாம் வணங்கி வழிபடுகிற தெய்வங்களை குறை கூறுகிறார் அந்த தெய்வங்களின் வணக்கத்தை விட சொல்லுகிறார் இதனால் ஊர் மக்களுக்கு மத்தியிலே குழப்பத்தை ஏற்படுத்துகிறார் உங்களுடைய கட்டுப்பாட்டிலும் வளர்ப்பிலும் தான் அவர் இருக்கிறார் நீங்கள் ஏதாவது சொல்லி நிறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதையும் அழகிய மறுப்பு கொடுத்து மறுதளித்து விட்டார்கள் அபு தாலிப் அவர்கள் எந்த பிரயோஜனமும் இல்லை கையை தட்டிக்கிட்டு எந்திரிச்சு வந்துட்டாங்க ஒண்ணுமே செய்ய முடியல உதறிவிட்டு வந்ததுதான் மிச்சம் அடுத்த கட்டம் பிரச்சாரத்தை தடை செய்ய அல்லது முகமது சல்லம் லாஹூலி வசல்லத்தை முடக்க நடைபெற்ற அடுத்த நிகழ்ச்சி உமாரான்னு ஒருத்தர் இருந்தார் உமாரத்து பின்னல் வலீது இப்போ முகைரா இந்த வலீதுனுடைய மக்கள்ல ரொம்ப அழகானவர் இல்ல குறைசிகள்லயே அழகானவர் இல்ல மக்காவிலேயே அழகானவர் அவர் மாதிரி வாலிபர் யாருமே கிடையாது அவரை நேர கூட்டிட்டு ஒரு குரூப்பு அபு தாலிப்ட வந்தாங்க திரும்ப வந்து இந்த இவரை வச்சுக்கோங்க இவர் தெரியுமில்ல யாருன்னு வலீதுடைய மகன் உமாரா இவர் எவ்வளவு அழகுன்னு உங்களுக்கு தெரியும் இந்த ஊர்ல நீங்க எங்க தேடினாலும் இவரை விட அழகா வேற யாரையும் பார்க்க முடியாது இவரை நீங்க வச்சுக்குங்க உங்கள்கிட்ட விட்டுட்டு போறோம் இவரை மகனாக ஏற்றுக்கொண்டு முகம்மது எங்கள்கிட்ட கொடுத்துருங்க இது என்னமோ பண்டமாற்று முறையிற மாதிரி கடையில நான் இந்த ஜாமானம் கொடுக்குறேன் நீ அந்த ஜாமானம் கொடுங்கிற மாதிரி இது அவர் ஏத்துக்க வைக்கிறதுக்காக மக்காவிலேயே ஆக அழகிய தோற்றம் கண்ட உமாராவை கொண்டு வந்து இதை வச்சுக்கங்க முகம்மது திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப பெரிய மனிதர் அறிவுஜீவி அவர் அபுதாலிபவர்கள் அவர்கள் சொன்னார்கள் ஒன்னாகி பேச மாத்தூனி நீங்க வந்து இந்த பேசுறது அல்ல மேல சத்தியமா ரொம்ப ரொம்ப கேடுகட்ட விஷயம் இது ஒன்னாகிலும் ஒருபோதும் ஆண்டவன் மேல சத்தியமா இது நடக்காதுன்னு சொல்லி திருப்பி விட்டாங்க வழியே இல்லை எல்லா முயற்சியும் தோல்வி ஒரு பிரச்சாரத்தை தடுப்பதற்கு முகமது சல்லா அலி செல்லத்தை முடக்குவதற்கு மேற்கொள்ளப்பட்ட முயற்சி ஏங்க யாராவது ஒரு தாயிட்ட போய் அழகான குழந்தை தர நீ உன் குழந்தைய குழுன்னு கேட்டா எந்த தாய் தருவா கைகால் ஊனமா இருந்தாலும் கண்ணே குருடா இருந்தாலும் நாம் பெத்த புள்ளதான் யாருக்கா இருந்தாலும் அஹ் காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு தான் யாரு தருவா அல்லா மேல சத்தியமா நீங்க கேட்கறது ரொம்ப மோசமான வேலைன்னு அனுப்பிச்சு விட்டாங்க அபு தாலிப் அவர்கள் இப்படி பிரச்சாரத்தை முடுக்குவது முடக்குவதற்கு எடுக்கப்பட்ட அத்தனை முயற்சிகளும் தோல்வியிலே முடிந்தது போதாக்குறைக்கு நாம் அபுலகு நேற்றைக்கு சொன்னோம் அவர் என்ன செய்தார் அவர் மட்டுமல்ல அவருடைய மனைவியும் கூட நம்ம உம்மு ஜமீல் பேரு ஒரு பெரிய மக்காவில இருக்கிற பெண் ரௌத்திரம் பழகிய பெண் சொல்லலாம் பெண் ரவுடின்னு சொல்லலாம் அதாவது ரசூசல்லா அலி செல்லம் வர்ற வழியில முள்ளு கொட்டு வைக்கிறதெல்லாம் அந்த பொம்பளை தான் முள்ள போட்டு வைக்கிறது தெரியாம காலை வச்சா முள்ளு இறங்கட்டும்னு சொல்லி நஜீசுகளை எல்லாம் எங்கிருந்தாவது எடுத்துட்டு வந்து ரசூலுல்லாவோட வீட்டு ஊட்டு வாசல்ல வீட்டு வாசல்ல முன்னாடி போடுறது அதெல்லாம் அந்த அம்மா அதுலயும் குறிப்பா தெப்பத்தியதா அபிலஹப் இறங்கினதுக்கு அப்புறம் அதுல வந்து ஒமரானு மனைவியையும் சேர்ந்தா சபிச்சிருந்தான் பெரிய கல்லு ஒண்ணு நல்ல கருங்கல்ல கையில எடுத்துட்டு ரசூலுல்லாவை அடிக்கிறதுக்கு வந்தது எல்லாரும் அபவுகிறது எல்லா இருக்கிற போது வந்து அல்லாஹ கண்களை மறைத்து விட்டான் ரசூலுல்லாவை மறைத்து விட்டான் அல்லது அந்த பெண்ணின் கண்ணை குருடாக்கினான் அபூபக்கர் அதி அன்பு தெரிகிறார்கள் கண்ணுக்கு ஆனால் ரசூலுல்லாஹ் தெரியவில்லை அருகருகே அமர்ந்த இருவரில் அபூபக்கர் அதிலாக அன்புவை பார்த்து சாஹிபு எங்க உன் ஆளு எங்க உன் கூட்டாளி எங்க உன்னுடைய நண்பர் அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாங்க பக்கத்தில் தான் இருக்கிறார்கள் பெருமானார் செல்லு அலிக வல்லம் அல்லா பார்வையை திருப்பி விட்டான் இப்படி பிரச்சார காலத்தை துவங்குகிற போதே குடும்ப ரீதியாய் உறவினர் ரீதியாய் ஊர் தலைவர்கள் ரீதியாய் மொத்தத்தில் மக்கத்து காபர்கள் ரீதியாய் எக்கச்சக்கமாக அனுபவித்தார்கள் இது எதுவுமே முடியாத போதுதான் அன்பானவர்களே ரொம்ப மோசமான ஒரு வேலை செய்தார்கள் காபத்துல்லாவினுடைய முற்றத்தில் தொழுது கொண்டிருக்கிற பெருமானார் செல்லும் அதிக செல்லும் இவங்க ஒரு பத்து பதினைஞ்சு பேர் உட்கார்ந்து இருந்தாங்க குறிப்பா ஏழு எட்டு பேர் பெருந்தலைகள் விபத்து பேர் அபிமோத்து அபுலகூத்து எல்லாரும் உட்காந்துருந்தாங்க நாம பெரும்பாலும் கேள்விப்பட்டிருக்கிற தொழுகுது இருக்கிறப்போ முதுகலை கொண்டு வந்து ஒட்டகத்தினுடைய குடலை போட்டாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம் அது வெறுமனே ஒட்டக குடலை அப்படிங்கறதெல்லாம் இல்ல அவங்களுக்குள்ள பேசிக்க நாங்க ஏழு எட்டு பேர் பேசுகிறார்கள் இன்னைக்கு நம்ம ஊர்ல ஏதாவது ஒட்டகத்துக்கு பிரசவம் நடந்திருக்குதான்னு கேட்கிறான் ஒருத்தன் அந்த எதிரிகள்ல பூஜல் தான் கேட்டது இல்லையே தெரியல ஒருத்தர் சொன்னார் ஆமா ஊர் எல்லையில ஒரு வீட்டுல ஒரு ஒட்டகத்துக்கு டெலிவரி ஓ யாராவது போய் உங்களில் ஒருத்தர் டெலிவரியான ஒட்டகத்தினுடைய கழிவை அப்படி தூக்கிட்டு வந்து இந்த போடுங்க அப்படின்னு சொல்றாங்க பூஜை ஒகுபா தான் அதுல எந்திரிச்சது ஒக்குபத்து அபிமொழி நேராக போய் ஒரு பிரசவமான ஒட்டகத்தினுடைய பிரசவ கழிவுகளை எல்லாம் எடுத்தாங்க இந்த பிரசவ கழிவு எப்படி இருக்கும்னு தெரியும் ஒரு சிறிய குழந்தையை பெற்றெடுக்கிற ஒரு தாயின் வயிற்றிலிருந்து கூட அவ்வளவு அசுத்தம் அசிங்கம் ரத்தம் சலம் எல்லாம் வரும் என்றால் ஒரு ஒட்டகத்தினுடைய பிரசவத்தில் அவ்வளவு கழிவு கிடக்கிறது அந்த எல்லாம் ஒன்றாய் ஒரு துணியில அள்ளிட்டு வந்து அப்படியே நபிசல்லாஹு அலிக தொழுகையில இருக்கிற போது சஜிதாவில் இருக்கிற போது போட்டு விட்டார்கள் அப்படியே படுத்திருந்தார்கள் செல்லல்ல செல்லம் எக்கச்சக்கமான எடை உடைய எல்லாமே வந்து முதுகுல இருக்கிறப்போ எந்திரிக்க முடியல ரபிசல்லா அல்லி செல்லம் அவர்கள எழ முடியாமல் அப்படியே சுஜூதிலே அவர்கள் கிடப்பதை ஒரு பிரசவமான ஒட்டகத்தின் கழிவு முழுக்க முகம்மதுவின் மேல் கிடப்பதை ஆள் இல்லாமல் ஆதரவு இல்லாமல் அவரை தடுக்கிறதுக்கோ தேற்றுவதற்கோ யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் கைகொட்டி சிரிச்சாங்க அந்த ஏழு எட்டு பேர் அதுல அதீசில வருகிறது சிரிச்சு சிரிச்சு ஒருத்தர் மேல ஒருத்தர் சாஞ்சிட்டு சிரிச்சாங்க ரொம்ப அடக்க முடியாத சிறப்பு சிரிப்பு நண்பர்கள் குழாமிலே வருகிற போது ஒருத்தர் மேல ஒருத்தர் சாஞ்சிட்டு சிரிப்பாங்கல்ல அப்படி சிரித்தார்கள் கபத்துல்லாவின் ஒரு ஓரத்துல இருந்து ஒரு ஜோடி கண்கள் இதை கவனிக்கிறது அந்த சஹாபிக்கு பெயர் ஹப்பாபிபின் உள்ள அருத்ரதில் நான் ஏற்கனவே ஆனதற்காக நிறைய இவர்களிடம் அடிபட்டவர் அவர் வந்து இந்த ஏழு எட்டு பேரு ரவுடிகளுக்கு முன்னாலே ரசூலுல்லாவை வந்து எடுக்க முடியாது செய்யறது என்ன பண்றதுன்னு தெரியல பதறி போனவர்களாக உடனே ஓடி போய் செல்லலாடி செல்லமுடிய வீட்டுக்கு போகிறார்கள் முன்னாடி நின்றுட்டு இருந்தது ஃபாத்திமா ரதி அல்லாஹு அன்ஹா அப்ப கிட்டத்தட்ட ஆறு வயசு பாத்திமா ரதியல்லாஹுத்தாலா அன்ஹா அவர்களை போய் உங்க தகப்பனார் அருநாயகம் செல்லல்லாஹு அலிக வசல்லம் மேல இப்படி ஒரு இதை போட்டு வச்சிருக்கிறாங்க நஜீஸ் முதுகில கிடக்கிறது நாயகத்தால் எழ முடியவில்லை என்று சொல்ல பதறி அடித்து கொண்டு அழுகையோடு ஓடி வரக்கூடிய பாத்திமா சிறுமி ஒரு சிறிய ஆக பச்சிலம் சிறுமி ஒரு ஆறு வயது சிறுமிக்கு என்ன தெரியும் நேராக வந்து ஆறு வயது சிறுமி சஜிதாவிலே இருக்கிற செல்லல்லாஹு அலிக செல்லும் அவர்களை மேல இருக்கிற அந்த நஜீச பூரா எடுத்து எல்லாத்தையும் கீழே போட்டுட்டு அஹ் சுஜூதில இருக்கிற நபிசல்லா அல்ல செல்லாம் எல்லாம் எடுத்த உணர்ற சூழல்வா எந்திரிச்சாங்க எந்திரிச்சா பின்னாலே சிரித்து கொண்டு கைகுட்டி கொண்டு நிற்கிற ஒரு கூட்டம் குறைசிகளின் கூட்டம் முன்னாலே தான் பெற்ற கடைசி நாங்கள் தாங்கள் பெற்ற கடைசி பிள்ளை பெண் பிள்ளை ஆத்திமா ரதிகள் ஆகுவானா சஜிதாவிலிருந்து எந்திரிச்ச உன்ன ஆறு வயது சிறுமியை அப்படியே கட்டி கொண்டார்கள் நம்பி செல்லாதே செல்லம் அவமானம் பலத்த சேதம் ஆடைகளின் அசிங்கம் சஜிதாவில இருக்கிற போது ஏற்பட்ட இந்த நிலை ஆனா வந்து காப்பாத்தி தூக்கி விடுறது தாம் பெத்த மகள் என்பதையெல்லாம் எண்ணுகிற போது ஆர்ப்பரித்து அழுகை வருகிறது செல்லல்லா போதைக்கு செல்லும் சிறுமி ஃபாத்திமாவை கட்டி கொண்டு அழுதார்கள் குலுங்கி குலுங்கி அழுத ஆத்திமா ரதி அல்லாஹன்ஹா அங்க இருக்கிற அந்த ஏழு எட்டு பேத்த பார்த்து ஆத்திமா ரதி அல்லாஹன்ஹா கேட்டார்கள் ஏன் இப்படி செய்கிறீர்கள் எங்கள் தந்தை உங்களுக்கு என்ன செய்தார் நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்களா ஆத்திமா வாயிலிருந்து வந்ததற்கு பிறகுதான் அதுவரை யாருக்காகவும் கை நீட்டி சாபத்திற்கான வார்த்தைகளை பிரயோகிக்காத பெருமானாருடைய கைகள் ஏந்தி விட்டது அல்லாஹுவிடம் அல்லாஹு அலைக்கவே குறைஷ் அல்லாஹும் அலை கபி குறைஷ் அல்லாஹும் அலை கபி குறைஷ் எல்லாம் இந்த குறைஷிகளை நீ பார்த்துக்கோ நீ பிடிச்சுக்கோ அலை கபி குறைஷ்னா நான் ஒன்ட்ட ஒப்படைக்கிறேன் அதற்கு பிறகு தனித்தனியாக சொன்னார்கள் அலை கபி அபி ஜஹில் அலை கபி அபா ஒவ்வொருத்தருடைய பெயராக சொன்னார்கள் இந்த ஹதீசுகளை சரித்திரத்தில் அறிவிக்கிற சாபாக்கள் சொல்லுகிறார்கள் சரா யோம பதிரின் அல்லாவின் மீது ஆணையாக அங்க எத்தனை பேர் உட்கார்ந்து இருந்தாலும் ரசூலுல்லா அலைக்க குறை சின்ன ரசூலுல்லா கையை ஏந்தினாங்களோ அத்தனை பேரும் பதிரு போர்க்களத்துல எல்லாருடைய வெட்டப்பட்ட தலைகளை நாங்கள் பார்த்தோம் கூட பதிரை தாண்டல அங்க உள்ளவனுகள்ல இப்போ சொல்லிட்டு வர்றது என்னன்னா பிரச்சார நாட்களில் பெருமானார் செல்லல்லாக செல்லும் எதிர்கொண்ட ஏராளமான துன்பங்கள் சொல்லிருக்கிறது எல்லாமே ஆகா சின்ன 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 விஷயங்கள் தான் பிகில் செல்லலாக ஒலிக செல்லம் இதை விடவும் அதிகமாய் தனிநபர் தாக்குதல் குடும்ப தாக்குதல் ஆண் குழந்தை பிறந்தா பெரும்பாலும் சின்னதிலேயே மௌத்தா போயிருது ஒரு ஆண்டு இரண்டு ஆண்டில் ஆண் குழந்தைகள் தங்குவதில்லை தங்குவதில்லை என்கிற சூழ்நிலையில் தான் ஆஸ் வா இல் அஸ் சஹகுமி என்பவன் நபிகள் செல்லல்லாக வலைகி செல்லை செல்லத்தை அபுத்தர் என்று சொன்னான் இதெல்லாம் பிரச்சார காலத்தில் நடந்ததுதான் அபுத்தர் என்றால் வாரிசு நிற்காதவன் வாரிசு இல்லாதவன் வம்சம் தழைக்காதவன் என்று பொருள் பெண் மக்கள் அல்ல ஆண் மக்கள் இருந்தால் தானே அடுத்த தலைமுறை இருக்கிற ஆண் குழந்தை எல்லாம் மௌத்தாச்சுன்னா முகம்மதுமின் மௌத்தோடு அந்த வம்சம் முடிந்து போய்விடும் என்கிற பொருளில் அபுத்தர் என்று சொன்ன போது எவ்வளவு மனசு உடைஞ்சு போயிருக்கும் இவன் வந்து வாரிசு இல்லாத ஆளு குழந்தைக்காத ஆளு சமூகத்தில் ஏற்படுத்தப்பட்ட தனிநபர் தாக்குதல் தனி மனித அவமானம் அப்பொழுதெல்லாம் சல்லல்லாஹோலி கௌசல்லத்துக்கு ஆறுதல் சொல்லத்தான் அல்லாஹ் அபுத்தர் என்று சொன்னதற்கு பதிலாக கௌசர் என்கிற சூரா தன்தான் இன்ன அழத்தை நாக்கள் கௌசர் அதுல வந்து உங்களை யார் இப்படி குறை சொன்னானோ திட்டினானோ அவன்தான் அபுத்தர் இன்ன ஷானி அகுவல் அபுத்தர் என்கிற வசனம் பெருமானாருக்கு ஆறுதலாக இறங்கியது அன்பானவர்களே பெயரை கூட முகம்மது என்று கூப்பிடாமல் முதம்மம் கேவலப்படுத்தப்பட்டவர் இழிவுபடுத்தப்பட்டவர் புகழப்பட்டவர் என்கிற பொருளை எப்படி மாற்றினார்கள் இது எல்லாமே எப்ப நடக்கிறது தெரியுமா பிரச்சாரத்தால் சில பேர் இஸ்லாத்தை தழுவுகிறார்கள் தாங்க முடியாமல் பொறுக்க முடியாமல் ஆற்றாமையால் இவர்கள் காட்டிய வெறுப்பின் விளைவு இது நான் சொல்லுவதெல்லாம் பெருமானார் சல்லாஹூ அலிக் வசல்லமை பற்றியது மட்டும்தான் இனி பிலால் ரதியல்லாகும் அணுகுக்கு நேர்ந்ததை ரதி ரதியல்லாகும் அணுகுக்கு நேர்ந்ததை முதல் சுமையா ஷகீதானுக்கு நேர்ந்ததை அவர்களின் கணவர் யாசர் ரதியல்லாகும் அணுகுக்கு நேர்ந்ததை முசாபிபின் குடும்பத்தை விட்டு பிரித்து அவர்களுக்கு நேர்ந்ததை சுகைப் ரதியல்லாகும் அன்பவர்களுக்கு நேர்ந்ததை கண்பார்வை பறிபோகிற அளவுக்கு அடிக்கப்பட்ட ஜின்னிராவுக்கு நேர்ந்ததை இதையெல்லாம் பிரச்சார நாட்கள்ல பேசனா இன்னும் முப்பது நாள் பிரச்சார நாட்கள் மட்டுமே பேச வேண்டும் அன்பானவர்களே அவ்வளவு தூரம் கொடுமைகளை அனுபவிக்கிற ஒரு சூழலில் தான் தொடர் பிரச்சாரத்தை பெருமானார் மேற்கொள்ளுகிறார்கள் இனி வேறு வழி இல்லை என்கிற போது முதல் ஹிஜரத் முஸ்லிம்களில் ஒரு பிரிவினர் அபிசீனியாவை நோக்கி பயணமானார்கள் நாளை அபிசீனியாவை நோக்கிய இஜரத்தினுடைய நாள் அதை பற்றி பார்ப்போம் அலாஹு கஷ்டப்பட்டு வளர்க்கப்பட்ட மார்க்கத்தினுடைய இன்றைய நீட்சிகளாய் இன்றைய தலைமுறையாய் வாழ்ந்து வருகிற நாம் நமக்கு வாழும் காலமெல்லாமும் இறக்கிற போதும் இறந்த பின்னும் களிமாவோடு நிலைத்திருக்க அல்லா நமக்கு தொகையு செய்வானாகும் வரகாத்